கல்லூரியில் படித்து வாங்கின பட்டம் செல்லாது அப்படின்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தும்? ஒன்றியத்துக்கும் மாநிலத்துக்கும் இடையில நீயா நானா அப்படிங்கிற மாதிரி போட்டி இருந்ததுன்னா அது நிர்வாகத்தில் எவ்வளோ பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தும்? கல்வியில் தமிழ்நாடு அடைஞ்சிருக்கிற உயர்நிலையை பின்னுக்கு இழுக்கிறதுக்கான முயற்சி நடக்குதாங்க. பல்கலைக்கழக மானியக்குழு அதில் புதுசாக திருத்தங்களை வந்து ஏற்படுத்தியிருக்கிறாங்க. இப்போ அந்த திருத்தங்கள் சரியா, அது என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது குறித்து தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் அது குறித்து நமக்கெல்லாம் தெரியும். இந்தியாவில் உள்ள பெரும்பாலான தலைவர்கள் அந்த பல்கலைக்கழகத்தில் படித்து வெளில வந்தவங்க தான். இன்றைக்கும் இடதுசாரி கருத்தாக்கங்களுடைய ஒரு மையமாக இருக்கிறது அந்த பல்கலைக்கழகம் தான். சமூக அரசியல் நிலைமைகளை பற்றி பல கலந்தாய்வு கூட்டங்களை வந்து அங்கே தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்கும். இந்த பல்கலைக்கழகத்தில் இந்த மாதிரி நடக்கிறதுக்கு எதிராக சங்கிகள் வந்து பல வேலைகளை வந்து பண்ணியிருக்கிறாங்க. உள்ளே புகுந்து தாக்குதல் நடத்துறது, அந்த கலந்தாய்வு கூட்டங்களை வந்து நடக்க விடாமல் தடுக்கிறது அப்படின்னு சொல்லி பல வேலைகள் பண்ணியிருக்கிறாங்க. ஏன் இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னா, உயர்கல்வி அப்படின்னு வந்துட்டாலே அதில் படிக்கிற மாணவர்கள் வந்து சிந்திக்கிறவங்களா, இடதுசாரி கருத்தாக்கங்களுக்கு ஆட்படுறவங்களா இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு எரிச்சலாகவே அவங்களுக்கு வந்து இருக்குது. இது ஒரு செய்தி. கிட்டத்தட்ட ஒரு 100-125 ஆண்டுகளுக்கு முன்னாடி கல்கத்தா பல்கலைக்கழகம், அது வந்து இன்னைக்கு JNU எப்படி இருக்குதோ அதை மாதிரி அன்னைக்கு இருந்த ஒரு பல்கலைக்கழகம். ஒரு கட்டத்தில் இங்கே இருந்த காலனி அரசு வந்து உங்கள் பல்கலைக்கழகத்தில் இந்த மாதிரியான போக்குகளை நீங்கள் மாற்றலை அப்படின்னா உங்களுக்கான மானியம் கிடைக்காது அப்படின்னு சொல்லி வெள்ளைக்காரங்க மிரட்டினாங்க. அப்போது அங்கே துணைவேந்தராக இருந்தது வந்து அசுடோஸ் முகர்ஜி அப்படிங்கிறவர். அவர் நேரடியாக வெள்ளைக்காரங்கள்ட்ட நீ மானியம் தரலன்னு நான் என் மக்கள் இருக்கிறாங்க, என் மக்களை வச்சு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நேரடியாக மக்கள்கிட்ட வந்து பேசி, அன்றைய சூழ்நிலை வந்து ரொம்ப மோசமான பஞ்சத்திலையும் வறுமையிலையும் ஆட்பட்டு இருந்தாங்க மக்கள். அப்போ அவங்கள்ட்ட பேசி அவங்கள்ட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமான நன்கொடைகள் பெற்று அந்த நன்கொடையின் மூலம் பல்கலைக்கழகத்தை வந்து ரொம்ப திறம்பட நடத்திட்டு போனார். இது ஒரு பழைய செய்தி. இந்த செய்தி எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னா, ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் அப்படிங்கிறவர் எந்த அளவுக்கு திறம்படவும் கல்வியின் மீது பற்றாத ஆர்வமும் கொண்டிருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வந்து இது ஒரு எடுத்துக்காட்டு. இப்போ அன்னைக்கு வெள்ளை அரசாங்கம் எப்படி அந்த பல்கலைக்கழகத்தை பார்த்து மிரட்டுச்சோ கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு விஷயந்தான் இன்னைக்கு வந்திருக்கிற பல்கலைக்கழக மானிய குழுவினுடைய ஒழுங்குமுறைக்கான புதிய வரைவு. இதில் இன்னொரு விஷயத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். தமிழ்நாட்டில் ஆளுநராக வந்து ரவி இருக்கிறாரு. அவர் எல்லா பல்கலைக்கழகங்களுடைய துணைவேந்தரெல்லாம் கூட்டி வச்சு கூட்டம் நடத்துகிறாரு. அந்த கூட்டத்தில் தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளாத புதிய கல்விக் கொள்கையை குறித்து ரொம்ப விரிவாக பேசுகிறாரு. அதை நீங்கள் எல்லாரும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு. இதே மாதிரி IAS IPS அலுவலர்கள்லாம் கூட்டி வைக்கிறாரு. கூட்டி வச்சு நீங்கள் மாநில அரசினுடைய அதிகாரிகளாக இருக்கிறீங்க, மாநில அரசினுடைய உத்தரவுப்படி தான் நீங்கள் செயல்படுவீங்க. ஆனால் மாநில அரசுக்கும் ஒன்றிய அரசுக்கும் ஒரு முரண்பாடு அப்படின்னு வந்தது அப்படின்னா நீங்கள் ஒன்றிய அரசின் பக்கம்தான் நிற்கணும் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கிற மாதிரி பேசுகிறாரு. இதெல்லாம் வந்து நம்ம செய்திகளில் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களில் ஆளுநருக்கு அதிகாரம் இல்லாமல் தமிழ்நாடு அரசுக்கு தான் அதிகாரம் அப்படிங்கிற நிலையிலேயே அவர் இந்த மாதிரியான வேலைகள்லாம் பண்ணியிருக்கிறார். இதுக்கு மாறா இந்த பல்கலைக்கழகங்களுக்கெல்லாம் ஆளுநர் தான் பொறுப்பு, தமிழ்நாடு அரசுக்கு எந்த பொறுப்புமே இல்லை அப்படிங்கிற நிலை வந்தது அப்படின்னா அவருடைய செயல்பாடும் பல்கலைக்கழகங்களுடைய செயல்பாடும் எப்படி இருக்கும்? இதை தான் வந்து நம்ம யோசித்து பார்க்க வேண்டியிருக்குது. அண்மையில் பல்கலைக்கழக மானியக் குழுவினுடைய புதிய ஒழுங்குமுறை திருத்தம் 2025 அப்படிங்கிற திருத்தம் வந்து இந்த மாதிரியான விவரங்களை தான் வந்து உள்ளடக்கி இருக்குது. சரி, இந்த திருத்தங்கள்லாம் வந்து என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்க்கலாம். நிறைய திருத்தங்களை வந்து முன் வச்சிருக்கிறாங்க. அதில் முதன்மையான 4 திருத்தங்களை பற்றி நம்ம பார்க்கலாம். ஒன்று, துணைவேந்தருடைய நியமனம். இந்த துணைவேந்தரை நியமிக்கிறதுக்கு யாருக்கு அதிகாரம் இருக்குது அப்படின்னா, இப்போ உள்ள நிலைமை என்ன அப்படின்னா, தமிழ்நாடு அரசு, அப்போ சிண்டிகேட்டு, பல்கலைக்கழக சிண்டிகேட் உறுப்பினர், பல்கலைக்கழக சார்பாக ஒரு ஆள், ஆளுநர் சார்பாக ஒரு ஆள். ஆக இந்த 4 பேர் கொண்ட குழு இருக்கு இல்லையா, இந்த குழு தான் யாரு துணைவேந்தர் அப்படிங்கிறத தீர்மானிக்கும். இதுதான் இப்போ இருக்கிற நடைமுறை. இந்த திருத்தத்தில் வந்து இதை மாத்துறாங்க. மாற்றி என்ன சொல்றாங்க அப்படின்னா, மாநில அரசுகளுக்கு துணைவேந்தரை நியமிக்கிறதுல எந்த பொறுப்பும் கிடையாது. அதுக்கு பதிலாக ஆளுநருடைய தலைமையின் கீழே 3 பேர் கொண்ட ஒரு குழு, ஆளுநர் நியமிக்கிற ஒரு ஆளு, பல்கலைக்கழகம் நியமிக்கிற ஒரு ஆளு, மானிய குழு சார்பாக ஒரு ஆளு. இந்த 3 பேர் தான் யாரு துணைவேந்தர் அப்படின்னு சொல்லி பரிந்துரைக்கணும். இந்த பரிந்துரையை ஏற்றுக்கிறதும் மறுக்கிறதும் ஆளுநருடைய முடிவுக்கு கீழே இருக்கும். அப்ப இதுல தமிழ்நாடு அரசு, மாநில அரசு அப்படிங்கிறது வந்து சுத்தமா ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்குது. முழுக்க முழுக்க பல்கலைக்கழகங்கள் அப்படிங்கிறது வந்து ஆளுநருடைய கட்டுப்பாட்டின் கீழே வருது. இதுதான் அதனுடைய முதன்மையான திருத்தங்கள்ல ஒண்ணு. அடுத்து யார் துணைவேந்தரா வரலாம் அப்படிங்கிறது. இப்ப இதுவரைக்கும் இருந்த நடைமுறை என்ன அப்படின்னா, அங்க பேராசிரியராக இருக்கணும், 10 வருஷத்துக்கு குறையாம அவங்க கல்வி பின்புலத்துல இயங்கி இருக்கணும். அப்படி இயங்குறவங்களை தான் அந்த குழு வந்து தேர்ந்தெடுக்க முடியும். 10 வருஷத்துக்கு குறைவா கல்வி பின்புலம் கொண்ட ஒரு ஆளை வந்து தேர்ந்தெடுக்கவே மாட்டாங்க. இதுதான் இப்போ இருக்கிற நடைமுறையாக இருக்குது. ஆனால் இப்போ இதை மாற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி கல்வி பின்புலம் கொண்ட ஆட்களையும் தேர்ந்தெடுக்கலாம், கல்வி பின்புலம் இல்லாத ஆட்களையும் தேர்ந்தெடுக்கலாம் அப்படிங்கிற திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதாவது தெளிவாக சொல்லணும் அப்படின்னா, கார்ப்பரேட்டுகள், இப்போ கார்ப்பரேட்டுகளில் முக்கிய பொறுப்பு வகிக்கிற தலைவர்கள், தொழிலதிபர்கள், இவங்களில் யாரையாவது ஒரு ஆளை கூட ஆளுநரால் நேரடியாக துணைவேந்தராக நியமிக்க முடியும் அப்படின்னு சொல்லி கொண்டு வர்றாங்க. இது அதுக்கு அடுத்து முதன்மையான ஒரு திருத்தம். மூணாவது, கல்வியில் வந்து முன்பின் நெகிழ்வுத்தன்மை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு பட்டப்படிப்பு இருக்குது, அந்த பட்டப்படிப்பு வந்து 4 வருஷம் அப்படின்னு இந்த 4 வருஷம் அப்படிங்கிறத 3.5 வருஷமாக குறைச்சிக்கிடவும் செய்யலாம், 4.5 வருஷமாக நீட்டிக்கிடவும் செய்யலாம். அதாவது 6 மாதம் முன் பின்னாக குறைச்சி கூட்டிக்கலாம். இதை வந்து அந்தந்த மாணவர்கள் வந்து தங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ப தேர்வு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு திருத்தத்தை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இது கல்வித்துறையில மிக மிக ஒரு சீர்கேட்டை உருவாக்குற ஒரு திருத்தமாக இருக்குது. நம்ம கல்லூரி பேராசிரியர்கள்லாம் இதை வந்து கடுமையாக எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே இங்கே நிறைய பேராசிரியர் பணியிடங்களை வந்து நியமிக்கப்படாமல் இருக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் பல ஆண்டுகளாக ஒப்பந்த அடிப்படையில் நிரந்தரமாக்கப்படாத பேராசிரியர்கள் வந்து ஒப்பந்த அடிப்படையில் இயங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு இந்த மாதிரியான பகுப்புகளை வந்து உள்ளே புகுத்தணும் அப்படின்னா அது கல்வியில் என்ன மாதிரியான குழப்பத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நீங்கள் தான் யோசிச்சு பார்க்கணும். நாலாவது, ஒரு பல்கலைக்கழகம் குறித்த தர நிர்ணயம் அப்படிங்கிறது எந்த அடிப்படையில் இருக்கும் அப்படின்னா, ஒன்றிய அரசு ஏற்கனவே அறிவிச்சிருக்கிற புதிய கல்விக் கொள்கை, அந்த கொள்கையின் அடிப்படையிலான திட்டங்களை எந்த அளவுக்கு ஒரு பல்கலைக்கழகம் செயல்படுத்துதோ அதை அடிப்படையாக வச்சு தான் அந்த பல்கலைக்கழகத்துக்கு வந்து நாங்கள் மதிப்பீடு செய்வோம். ஒருவேளை அந்த பல்கலைக்கழகம் புதிய கல்விக் கொள்கையை வந்து ஏற்றுக்கிடலை அப்படின்னு வச்சுக்கோங்க, அவங்கள வந்து நாங்கள் பட்டியலில் இருந்து நீக்கிடுவோம், அதை பல்கலைக்கழகமாக நாங்கள் அங்கீகரிக்க மாட்டோம். அந்த பல்கலைக்கழகத்தில் படித்து அளிக்கப்படுற பட்டங்கள் இருக்கே, அந்த பட்டங்களை வந்து செல்லாது அப்படின்னு சொல்லி அறிவிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இது எவ்வளோ மோசமான விஷயமா இருக்குது பாருங்க. இந்த மாதிரியான திருத்தங்களை தான் புதிய திருத்தங்களை வந்து முன்வைக்கிது. இப்போ எல்லாத்துக்கும் ஏன் புதிய கல்விக் கொள்கை அப்படிங்கிறத வந்து அவங்க முன்னிறுத்துறாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த புதிய கல்விக் கொள்கை அப்படிங்கிறது வந்து இந்தியாவுடைய கல்வி நிலையை மேம்படுத்துறதுக்காகத்தான் நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அதனுடைய இலக்கு என்ன அப்படின்னா, 50% உயர்கல்வியை வந்து நாங்கள் உத்தரவாதப்படுத்த போகிறோம், அதுக்காகத்தான் அந்த கல்வியை இந்த திட்டத்தையே வந்து கொண்டு வர்றோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது என்ன அர்த்தம் அப்படின்னா, பள்ளி இறுதியில் ஒரு 100 பேர் படித்து தேர்ச்சி வர்றாங்கன்னு வச்சுங்க, அதில் 50 பேராவது உயர்கல்விக்கு போகணும் அப்படிங்கிறது புதிய கல்விக் கொள்கையினுடைய இலக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இது ஏற்கனவே தமிழ்நாட்டில் பல ஆண்டுகளுக்கு முன்னாலேயே நிறைவேற்றப்பட்டிருக்குது. இன்னும் தெளிவாக சொல்லணும்னா இந்தியாவினுடைய கல்வியில் முன்னோடியான மாநிலமாக இருக்கிறது வந்து தமிழ்நாடு. பல மாநிலங்கள் தமிழ்நாட்டினுடைய உயரத்தை நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு கீழே இருக்குது. இப்போ இந்தியாவினுடைய முதல் 100 பல்கலைக்கழகத்தை எடுத்துக்கிட்டோம்னு வச்சுங்க, அதில் 22 பல்கலைக்கழகங்கள் தமிழ்நாட்டு பல்கலைக்கழகங்களாக இருக்குது. சிறந்த 100 கல்லூரி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னு வச்சுங்க, அதில் 37 கல்லூரி தமிழ்நாட்டு கல்லூரிகளாக இருக்குது. இப்போ 50% இலக்கத்தை நீங்கள் எட்டணும் அப்படின்னா அதை எங்கே அமுல்படுத்தணும்? நீங்கள் ஏற்கனவே எட்ட முடியாத இடத்துல இருக்கிற மாநிலங்களுக்கு வந்து நீங்கள் அமுல்படுத்தலாம். ஆனால் ஏற்கனவே இந்த எல்லையை எட்டி பிடிச்சி அதையும் தாண்டி போயிருக்கிற தமிழ்நாட்டினுடைய உயர்வு நிலை குறித்து இந்த புதிய கல்விக் கொள்கையும் இந்த பல்கலைக்கழக மானியக் குழுவினுடைய திருத்தங்களும் என்ன மாதிரியான மதிப்பீடை வச்சிருக்குது? அதாவது தமிழ்நாட்டினுடைய இந்த உயர்வு நிலையை ஒரு இலக்கா வச்சுக்கிட்டு இந்த எல்லைக்கு பிற மாநிலங்களை தூக்கி கொண்டு வர்றது சரியா இருக்குமா, இல்ல பிற மாநிலங்கள் அளவுக்கு தமிழ்நாட்டை இறக்குறது சரியா இருக்குமா? புதிய கல்விக் கொள்கையாகட்டும், இப்போ வந்திருக்கிற மானிய குழு திருத்தங்களாகட்டும், இந்த ரெண்டுமே என்ன வேலையை செய்ய போகுது அப்படின்னா தமிழ்நாட்டினுடைய உயர்வான நிலையை பிற மாநிலங்களோட தாழ்த்த போகுது. அந்த வேலையை தான் இப்போ செய்யுது. இப்போ சொல்றாங்க இல்லையா, தமிழ்நாட்டினுடைய பல்கலைக்கழகங்களுக்கு கொடுக்குற பட்டங்கள் வந்து செல்லாது அப்படின்னா இது என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்? சரி, இந்த மாதிரியான ஒரு சட்டங்களையும் திருத்தங்களையும் தன்னிச்சையா ஒன்றிய அரசு கொண்டு வர முடியுமா? முடியாது அப்படிங்கிறது தான் அரசியல் அமைப்போட பதில். பொதுவா சட்டம் இயற்றும் உரிமை அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இதுல 3 பிரிவா இருக்குதுங்க. ஒன்று மாநிலங்களுக்குடைய உரிமைகள், 2 ஒன்றியத்துக்கான உரிமைகள், 3 ஒத்திசைவு உரிமைகள். இந்த ஒத்திசைவு அப்படிங்கிற பட்டியலில் இருக்கிறத மாநிலமும் சட்டம் இயற்றிக்கலாம், ஒன்றியமும் சட்டம் இயற்றிக்கலாம். இதுதான் அந்த 3 பிரிவா வந்து சொல்லப்பட்டிருக்குது. அரசியலமைப்புல 246வது பிரிவுல 7வது அட்டவணை. இந்த 7வது அட்டவணை தான் எது எது மாநிலத்துக்குரிய உரிமை, எது எது ஒன்றியத்துக்குரிய உரிமை, எது ஒத்திசைவு பட்டியலில் இருக்கிற மாநிலமும் ஒன்றியமும் சேர்ந்து இணைந்த உரிமை அப்படிங்கிற விளக்கங்களை கொடுக்கறது தான் இந்த பிரிவு. இதுல ஒன்றியத்துக்கான பிரிவுல வரிசை 44 அப்படிங்கிற எடுத்து பார்த்தோம்னா அதுல ரொம்ப தெளிவா சொல்லியிருக்குது, பல்கலைக்கழகங்கள் குறித்து ஒன்றிய அரசு எந்த முடிவும் எடுக்க முடியாது அப்படிங்கிறது இருக்குது. இதே மாதிரி மாநில பட்டியல் அப்படின்னு வரும்போது வரிசை எண் 32ல பல்கலைக்கழகத்தை வந்து ஏற்படுத்துவதும் நிர்வகிக்கிறதும் அதை கலைக்கிறதும் இல்லை மாறுதல் செய்யறதும் எல்லாமே மாநில நிர்வாகத்தின் கீழே வர்றது அப்படிங்கிறது தெளிவாக குறிப்பிட்டிருக்குது. அப்ப இப்படி இருக்கும்போது ஒன்றிய அரசு தன்னிச்சையா நாங்க ஒரு திருத்தம் கொண்டு வர்றோம், இனி நாங்க சொல்றதை நீங்க ஏத்துக்கல அப்படின்னா நீங்கள் கொடுக்குற சர்டிஃபிகேட்லாம் வந்து செல்லாது அப்படின்னு சொல்லி தன்னிச்சையாக அறிவிக்க முடியுமா? முடியாது தானே. இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் இந்த இது வந்து வரைவு தான், இந்த வரைவை வந்து நாங்கள் இணையதளத்தில் வெளியிட்டிருக்கிறோம், 30 நாள் அவகாசம் கொடுக்குறோம், இந்த 30 நாளுக்குள்ள உங்களுடைய கருத்துக்களை வந்து நீங்கள் சொல்லலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நிறைய நடந்திருக்குது. மக்களுடைய கருத்து கேட்புக்கு வந்து முன் வச்சிருக்கிறோம் அப்படின்னு. ஆனால் யாருக்குமே தெரியாமல் போயிருக்குது அது. இப்போ இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த விவகாரத்தில் 30 நாள் அவகாசத்தில் எல்லாரும் கருத்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, அப்படி சொல்லப்படுகிற கருத்துகள் வெளிப்படைத்தன்மையோட அது பரிசீலனைக்கு எடுத்துக்கிடப்படுமா? இல்லை முறையை அறிவிப்பாங்களா? இல்லை எதிர்கருத்துக்களை வந்து முறைப்படுத்தி அதுக்கான மாற்றங்களை கொண்டு வருவதற்கு அனுமதிப்பாங்களா அவங்க? அப்படிங்கிறது எதுவுமே வெளிப்படைத்தன்மையே இல்லை. அதுக்கு முன்னாடி நடந்த எத்தனையோ அந்த மாதிரி கருத்து கேட்பு விஷயங்கள்ல அப்படி ஒரு கருத்து கேட்பு வச்சிருக்கிறாங்கிற விஷயமே யாருக்கும் தெரியாது. அப்படியே இருந்த கருத்து கேட்புகள்லையும் கூட என்னென்ன கருத்துக்கள் வந்தது, அதுக்கு அதன் மீது என்ன பரிசீலனை செய்யப்பட்டது, என்ன மாதிரி முடிவெடுக்கப்பட்டது அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அதில் எந்த வெளிப்படைத்தன்மையும் கிடையாது. ஆனாலும் இது ஒரு சடங்கு மாதிரி நாங்கள் மக்கள் பார்வைக்கு வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இங்கே ஏற்கனவே சில சிக்கல்கள் வந்து இருந்துட்டு இருக்குதுங்கிறது உங்களுக்கு தெரியும். எங்கள் கல்விக் கொள்கையை ஏற்றுக்கிடலை அப்படின்னா உங்களுக்கு பணம் தர மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே மிரட்டின விஷயங்கள்ல அமைச்சர்களே வந்து வெளிப்படையாக ஊடகங்களில் பேட்டி அளிச்சிருக்கிறாங்க. இப்போ எங்களுடைய கல்விக் கொள்கையின்படி நீங்கள் செயல்படலை அப்படின்னா உங்கள் பல்கலைக்கழகம் வழங்குகிற பட்டங்களை வந்து செல்லாதுன்னு அறிவிப்போம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. இப்போ தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் வந்து கல்வியில ஏற்கனவே உயர்ந்த நிலையில் இருக்குது. இந்த உயர்ந்த நிலை குறித்து எந்த கவலையும் எங்களுக்கு கிடையாது, நாங்கள் நினைச்சதை தான் செய்வோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அரசியல் அமைப்புல பல்கலைக்கழகங்கள்லாம் வந்து மாநில உரிமையில தான் இருக்குது, ஒன்றிய அரசுக்கு வந்து அதுக்கு எந்த உரிமையும் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அதை பற்றி எங்களுக்கு கவலையே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சட்ட திருத்தத்தை தான் கொண்டு வர்றாங்க. ஆக எங்களுக்கு எதிராக இருந்தீங்க அப்படின்னா பணம் தர மாட்டோம், உங்கள் சர்டிஃபிகேட்டை நாங்கள் செல்லாதுன்னு அறிவிப்போம், உங்களுடைய உயர்ந்த நிலையை பற்றி கொஞ்சம் கூட எங்களுக்கு கவலை கிடையாது, அரசியல் சாசனத்தில் என்ன சொல்லியிருக்குதுங்க பற்றி எங்களுக்கு கவலையே கிடையாது அப்படின்னு சொல்லி ஒன்றிய அரசு ஒரு திட்டத்தை முன்வைக்குது அப்படின்னா அதை நம்ம எப்படி எந்த அடிப்படையில் ஏற்றுக்கிறது? இதுதான் solluli வந்து உங்கள் முன்னாடி வைக்கிற கேள்வியாக இருக்குது. இதுக்கான பதிலை நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். மீண்டும் அடுத்து ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி.